அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து அன்பாந்தவர்களே கண்ணியத்துக்குரியவர்களே ஸ்ரீதேவிகளே சிறந்தவர்களே கனவுகளின் விளக்கம் மரணித்தவர்களை கனவில் கண்டால் என்ன விளக்கம் கனவு மூணு வகை ஒன்று ரஹ்மானியத் இறைவன் காட்டக்கூடிய கனவு ரெண்டாவது நஃப்ஸானியத் நாங்கள் எதை நினச்சிக்கொண்டு படுப்போமோ அது அப்படியே கனவில் காணுவோம் மூணாவது ஷைத்தானியத் ஷெய்தான் காட்டக்கூடிய கனவு தொண்ணூற்றி எட்டு வீதமான கனவுகளை ஷெய்தான் தான் காட்டுவான் அன்பாந்தவர்களே கண்ணியத்துக்குரியவர்களே நாங்கள் நைட்டில் ஓதிக்கொண்டு படுக்கணும் தஹஜத் டைமில் கண்டால் நிச்சயமாக உண்மையாக வாய்ப்பு உள்ளது என்னென்னா நபிசல்லாஹூ அலி வஸ்லாம் அவர்கள் சொன்னார்கள் அஸ்தகுர் ரொய்யா பி ஸுஹூர் சஹர் டைமில் காணக்கூடிய கனவு உண்மையானவை அதனால் நாங்கள் தொழக்கூடியவர்களாக இருக்கணும் அப்போ தான் அந்த கனவு உண்மையாக இருக்கும் இல்லை என்றால் அது பொய்யாக தான் அமையும் சரி அந்த அடிப்படையில் பார்ப்போம் சார் இன்றைக்கி மையத் ஒரு மூத்தானவர் பச்சை ஆடை அணி அணிந்து கொண்டிருக்கிறார் அல்லது வெள்ளை ஆடை அணிந்து கொண்டிருக்கிறார் அல்லது புதிய ஆடை அணிந்து கொண்டிருக்கிறாரு அல்லது சிரித்து நீங்கள் கனவுல கண்டால் அவர் கபரில் வெற்றி பெறுவார் அல்லாஹுடைய ரஹமத்தை கொண்டு சுவர்க்கம் போவார் ரெண்டாவது மையத்து ஆடை அணியாமல் இருப்பதை கண்டால் உரியானோடு இருப்பதை கண்டால் உங்களுக்கு மிக மிக கவலையான ஒரு விஷயம் நடக்கும் சதக்காடு கொடுத்து கொண்டால் அது நடக்காது ஹைராவும் கலாக்கத்தில் மாற்றப்படும் மூணாவது ஒரு மூத்தானவர் சந்தோஷமான நிலையில் மீண்டு வாறதை காணீங்க சிரித்து கொண்டு சந்தோஷமான முறையில் நீண்டு வாழ ஆறு விட்டுக்கு அப்படி கண்டால் உங்களுக்கு ஒரு நல்ல முடிவு நடக்கும் நல்ல ஒரு மையத்து நடக்கும் அல்லது அவங்களுக்கு ஒரு சிறந்த செய்தி கிடைக்கும் அதேபோன்று ஒரு மூத்தானவர் அழுந்து கொண்டு கவலையோடு விட்டுக்கு வரார் அப்படி கண்டிங்க நினச்சுன்னா அவருக்காண்டி துவா செய்யணும் அவருக்காண்டி சதக்கா கொடுக்கணும் அவருக்காண்டி இஸ்தகவார் செய்யணும் அதேபோன்று ஒரு நோய் அதாவது ஒரு மையத்து நோயாளியை போண்டிருப்பதை கண்டாலும் அவருக்காண்டி துவா செய்யணும் அதேபோன்று ஒரு மௌத்தானவர் உங்களுக்கு ஒரு பொருளை தாரார் அப்படி என்ன நல்ல செய்தி கிடைக்கும் உங்களோட ரிசுக்கில் பறக்கத்து நடக்கும் அல்லது வீட்டில் திருமணம் நடக்கும் அதே போன்று மையத்து வீட்லேருந்து ஏதாவது எடுத்துக்கொண்டு போகிறாரு மையத்தொண்டு வீட்டுக்கு வந்து மௌத்தான வீட்டுக்கு வந்து ஏதாவது எடுத்துக்கொண்டு போகிறாரு ஏதாவது பொருளையோ ஏதாவது ஒன்று எடுத்துக்கொண்டு போகிறாரு அப்படி கண்டிங்க நினச்சின்னா உங்களுக்கு ஒரு நஷ்டம் நடக்கும் அல்லது வீட்டில் ஒரு மையத்தை புழும் அதே போன்று மௌத்தானவர் கவலையோடு வாராரு மௌத்தானவர் கவலையோடு வாரம் மௌத்தானவர் கவலையோடு மீண்டு வரார் கவலையோடு அப்படி கண்டிங்கரைச்சுன்னா நீங்கள் அதிகமாக பாவம் செய்கிறீங்க அவசரமாக தௌபா செய்யணும் உங்களோட அமல்களை அதிகரித்து கொள்ளணும் அதே போன்று மௌத்தானவர் ஒரு பெரிய சத்தம் போடுறார் சத்தம் மட்டும் போடுறார் அப்படி என்றால் உங்களுக்கு ஒரு விஷயம் மரம் அதை நினைவு காட்டுறார் யாபகப்படுத்துகிறார் அதே போன்று ஒரு மௌத்தானவர் உங்களுக்கு தண்ணி தாழ்றார் குடிக்கிறதுக்கு அல்லது சாப்பாடு தாரார் அப்படி என்றால் அவங்களோட ரிசுக்கள் அதிகமான பறக்கத்து கிடைக்கும் பயங்கரமான நோயிலிருந்து அவங்களுக்கு ஆரோக்கியம் கிடைக்கும் அல்லது நோயில் இருந்தீங்கன்னா நோய் நோய் குணமாகும் அதே போன்று பணம் கிடைக்கும் நேர்வலை கிடைக்கும் போன்று மையத்து மூழ்குவதை கண்டால் மையத்து மூழ்குவதை கண்டால் ஒரு கெட்ட செய்தி நடக்கும் அவங்களுக்கு எதிராக மக்கள் வந்து சூழ்ச்சியல் செய்கிறாங்க போன்று மையத்து மூத்தானவர் மூத்தானவர் பெண்மணி ஒரு குழந்தையை பெற்றெடுப்பதை கண்டால் உங்களுக்கு வரக்கூடிய கணவன் அல்லது உங்களுக்கு வரக்கூடிய மனைவி மோசமானவங்களாக வைப்பாங்க இதுலேயும் ஒரு சதக்கா கொடுத்து கொண்டீங்கன்னு சொன்னால் அல்லாஹ் ஹைராகி தருவான் இன்ஷா அல்லா இன்னும் பல பல விளக்கங்களுக்கு அல்லாஹ் அடுத்த வீடியோவில் போடுவேன் அதனால் இவைகளை ஷேயா பண்ணுங்கள் அல்லா ரஹமத்து செய்வான்